வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அந்த பார்வை சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஞானப்பிரகாசம் வீட்டுக்கு போனதன் பின்னரும் அமைதியாக இல்லை. அவன் மனம் அலை பாய்ந்து கொண்டிருந்தது என்றால் மிக இல்லை. அவன் உடை மாற்றிக்கொள்வதற்கு முன்னால் தன் அறையில் இருந்த ஆள் உயர கண்ணாடிக்கு முன்னால் நின்று தன்னைத்தானே ஒரு முறை நெடுமையாக பார்த்து கொண்டான். அன்று தான் அணிந்திருந்த கருநீல கால் சராயும் வெளிர் நீல முழுக்கை சட்டையும் கன கச்சிதமாக தனக்கு பொருந்து இருந்ததாக அவனுக்கு பட்டது. தன் முன் தோற்றத்தை சில வினாடிகள் ரசித்ததன் பிறகு அவன் தன் முதுகுப்புற தோற்றத்தை ஓரளவேனும் காணும் நிமித்தம் திரும்பி நின்று கொண்டு கழுத்தை முறுக்கி சாய்த்து பார்த்தான். உடல் அளவுகளோடு கச்சிதமாக பொருந்தும்படி உடைகளை தைத்த தையற்காரரை மனதுள் வாழ்த்திய வண்ணம் அவன் அவற்றை களைந்துவிட்டு லுங்கியையும் பனியனையும் அணிந்து கொண்டு காஃபி குடிக்க தயாரானான். தலையை படிய வாரிவிட்டு கொண்டு அவன் சமையல் அறையை நோக்கி நடக்கத் தொடங்கிய போது அவன் மனைவி பத்மா ஆவி பறக்கும் காஃபியுடனும் சிற்றுண்டியுடனும் அவன் முன் எதிர்பட்டாள். அவன் புன்னகையுடன் அவற்றை வாங்கிக் கொண்டு சாப்பிடலானான். பத்மா தானும் அடுக்களைக்கு சென்று வழக்கம் போல் சிற்றுண்டியையும் காஃபியையும் எடுத்து கொண்டு வந்து அவன் எதிரில் அமர்ந்தாள். சாப்பிட்டு கொண்டே எதையாவது பேசும் வழக்கமுள்ள ஞான பிரகாசம் ஒன்றும் பேசாமல் ஏதோ சிந்தனை வயப்பட்டவனாக சாப்பிட்டு கொண்டிருந்ததைக் கண்டு பத்மா வியப்படைந்தாள். வீட்டுக்குள் நுழையும் போதே அவன் கேட்கும் முதல் கேள்வி, லீலா எங்க என்கிற தங்கள் ஒரே மகளை பற்றிய கேள்விதான். அவன் அலுவலகத்தில் இருந்து திரும்பும்போது லீலா கண்டிப்பாக வீட்டில் இருந்தாக வேண்டும். இல்லாமல் அக்கம் பக்கம் எங்கேயானும் விளையாடப் போயிருந்தால் பத்மா உடனே போய் அவனை கூட்டி அவளை கூட்டிக் கொண்டு வர வேண்டும். அவள் வந்ததன் பிறகுதான் அவன் சிற்றுண்டி அருந்துவான். இன்று எதனாலோ அவன் லீலாவை தேடாததையும் ஒன்றுமே பேசாமல் சாப்பிட்டு கொண்டிருந்ததையும் கண்டு பத்மா கவலையுற்றாள். அலுவலகத்தில் ஏதேனும் தகராறோ என்று எண்ணி கலக்கமுற்றாள். சாப்பிட்டு முடிக்கும் வரை பொறுமையை கடைபிடிக்க இயலாதவளாய், ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? தலையை வலிக்கிறதா? இல்லாட்டா ஆபீஸ்ல ஏதானுமா என்று அவள் கேட்டதும் ஏதோ தூக்கத்தினின்று எழுப்பப்பட்டவனுக்குரிய பதற்றத்துடன் அவன் சற்றே பேந்த விழித்துவிட்டு அசட்டு சிரிப்பு சிரித்து வைத்தான்.
ஒன்றுமில்லை பத்மா, அலுவலகத்தில் இன்று வேலை சக்கை போடு போட்டுவிட்டது. அத்தோடு தலைவலி வேறு. காஃபி சாப்பிட்டால் சரியாய் போய்விடும் என்று அவன் சமாளித்து கொண்டாற் போன்ற குரலில் சொன்ன பதிலை முற்றும் நம்பாதவள் போல் அவள் அவனை கூர்ந்து பார்த்தாள். நீங்கள் எதையோ மறைக்கிறீர்கள், உங்களால் என்னிடம் பொய் சொல்ல முடியாது என்றாள் பத்மா. அவன் மறுபடியும் ஓர் அசட்டு சிரிப்பை உதிர்த்தான். என்ன சிரிக்கிறீர்கள்? என்ன நடந்தது? உண்மையை சொல்லுங்கள் என்று அவள் வற்புறுத்தவும் அவன் தன்னையும் அறியாது தன் முகத்தில் பரவிய அசட்டுக்களையை மறைத்து கொள்ள முயன்ற வண்ணம், எதுவும் நடக்கவில்லை பத்மா, வேலை ரொம்ப அதிகம், லேசாக தலைவலி வேறு, வேறு எதுவும் இல்லை, என்னை நம்பு என்றான். பத்மா பதில் ஒன்றும் சொல்லவில்லை. அவனை முற்றும் நம்பாதவள் போன்று ஒரு பார்வை பார்த்துவிட்டு எழுந்து உள்ளே போனாள். தான் செய்த தவறு சட்டென்று ஞாபகம் வரப்பெற்றவனாய், லீலா எங்கே என்று அவன் கேட்டான். பத்மா திரும்பி நின்று அவனை ஆழமாக நோக்கிவிட்டு, குழந்தையின் ஞாபகம் கூட வராத அளவுக்கு அப்படி என்னதான் நடந்தது என்று கேட்டாள். என்னை நம்பு பத்மா, ஒன்றும் நடக்கவில்லை. மனிதனுடைய மூடு எப்போதும் ஒரே மாதிரி இருக்குமா? அது சரி, லீலா எங்கே என்று அவன் சற்று எரிச்சலான குரலில் கேட்டான். எதிர் வீட்டுக்கு போயிருக்கிறாள் என்று பதில் கூறிவிட்டு பத்மா அடுக்களைக்குள் புகுந்து தன் வேலைகளில் ஈடுபட்டாள். ஞானப்பிரகாசம் சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்து வார இதழ் ஒன்றை புரட்டலானான். அதன் பக்கங்களுடன் அவன் சிந்தனையும் புரண்டது. ஒரு வாரத்துக்கு முன்னால் தன் அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்த சுஜாதாவின் குண்டு முகம் அவன் மன கண்கள் முன்பு தோன்றியது. அலுவலகத்துக்கு புதிதாக வந்த சுஜாதா தன் பிரிவிலேயே சேர்க்கப்படுவாள் என்பது அவன் எதிர்பார்த்திருந்த ஒன்றுதான். ஏனென்றால் அவன் பிரிவில் இரண்டு காலி இடங்கள் இருந்தன. கடந்த ஆறு மாதங்களாக அவை நிரப்பப்படவில்லை. எனவே புதிதாக வந்த பெண் அங்கேதான் சேர்க்கப்படுவாள் என்பது ஏற்கனவே அவனுக்கும் அவன் பிரிவில் இருந்த ஏனையோருக்கும் தெரிந்துதான் இருந்தது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று தலைமை எழுத்தரை பின்பற்றி தன் பிரிவுக்குள் நுழைந்த சுஜாதாவின் தோற்றம் அவன் மனக்கண் முன்பு விரிந்தது. குனிந்த தலையுடன் பிரிவுக்குள் நுழைந்த சுஜாதாவின் பார்வை முதலாவதாக சந்தித்தது ஞானப்பிரகாசத்தின் பார்வையைத்தான். எல்லாருடைய பார்வையையும் போல் அவன் பார்வையும் புதியவளான அவள் மீது படர்ந்திருந்ததில் வியப்பில்லைதான். ஆனால் அவன் மேல் பதிந்த தன் பார்வையை அந்த பெண் சில வினாடி நேரம் வரை அகற்றாமலே அவனை விழுங்கி விடுவாள் போல பார்த்ததுதான் வியப்புக்கு உரியது.
பின்னர் சட்டென்று சுஜாதா தன் கண்களை திசை திருப்பிக் கொண்டாள். திடீரென்று தன் நினைவு வரப்பெற்று அவள் அப்படி செய்தது மாதிரி அவனுக்கு தோன்றியது. பக்கத்து இருக்கைக்காரன் பஞ்சவர்ணம், உனக்கு இந்த பெண்ணை ஏற்கனவே தெரியுமாடா என்று வினவிய போது அவள் கண் இமைக்காது தன்னை நோக்கியதை பஞ்சவர்ணம் கண் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த உண்மை அவனுக்கு புலனாகியது. ஞானப்பிரகாசம் முகம் சிவந்து போய் ஒரு வகை பெருமிதத்துடன் உதட்டை பிதுக்கி எதிர்மறையாக தலையசைத்தான். நண்பனின் முகத்தில் பொறாமை தோன்றியது அவனுக்கு புரிந்தது. ஞானப்பிரகாசத்தின் கம்பீரமும் ஆண்மையும் நிறைந்த தோற்றத்தின் மேல் பஞ்சவர்ணத்துக்கு இருந்த பொறாமையை அவன் அறிவான். எலும்பும் தோலுமாக ஒட்டடை குச்சி மாதிரி இருந்த அவன் எரிச்சல் அவனுக்கு புரிந்தது. தலைமை எழுத்தர் காட்டிய இருக்கையில் உட்காருவதற்கு முன்னால் மறுபடியும் அவள் கடைக்கண்ணால் தற்செயலாக நோக்குவது போல் அவனை பார்த்துவிட்டுத்தான் உட்கார்ந்தாள். அவனுக்கு இப்போது மிக தெளிவாக தெரிந்தது. அவள் பிரிவுக்குள் நுழையும் போது தன்னை பார்த்தவள் பார்த்தபடியே சில வினாடிகளுக்கு நின்றது தற்செயல் அன்று என்பது. இருக்கையில் உட்கார்வதற்கு முன்னால் ஓரக்கண்ணால் தன்னை பார்த்தது தற்செயலே அன்று என்பதோ எள்ளளவும் ஐயமின்றி அவனுக்கு புலப்பட்டது. அவன் மார்பு படபடவென்று அடித்து கொண்டது. ஞானப்பிரகாசம் இருபத்தி ஐந்து வயசு இளைஞனாகி போனான். காலரை தூக்கிவிட்டு கொண்டு கனைப்பதை அவனது முப்பத்தாறு வயசு தடுத்து நிறுத்தியதுதான் அந்த சேட்டைகளில் அவன் ஈடுபடாததற்கு காரணம். ஒரு கால் மணமாகாதவனாக இருந்திருந்தால் வயதை மீறிய அந்த சேட்டைகளிலும் அவன் ஈடுபட்டிருந்திருப்பானோ என்னவோ. ஞானப்பிரகாசம் தன் கண்களை தாழ்த்தி கொண்டு வேலையில் முனைப்பாக இறங்கினான். ஆனால் பளிச்சென்று துடைத்து ஏற்றி வைத்த குத்து விளக்கு போல் சுஜாதா எதிரில் உட்கார்ந்து அடிக்கடி தன்னை ஓரக்கண்ணால் பார்த்தது அவன் மூளையை இயங்க விடாமல் அடித்தது. பஞ்சவர்ணம் வேறு தன் கழுகு கண்களால் இருவரையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தது அவனை சங்கடத்துக்குள்ளாக்கியது. இடைவேளையில் சாப்பிடுவதற்காக எல்லோரும் எழுந்தபோது அவனும் கிளம்பினான். அந்த பிரிவில் வேலை செய்த அஞ்சுகமும் சுஜாதாவும் சேர்ந்து கிளம்பி சென்றார்கள். அதற்கு மறுநாள் இரண்டாம் சனிக்கிழமை, அதற்கும் அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. அதனால் இரண்டு நாட்கள் அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்க முடியவில்லை. திங்கட்கிழமை அன்று சுஜாதா பிரிவுக்குள் நுழைந்த போது சொல்லி வைத்தாற்போல் ஞானப்பிரகாசத்தை பார்த்தவாறுதான் வந்தாள். அவளது பார்வையை சந்தித்ததும் அவனுக்கு படபடவென்று நெஞ்சு அடித்து கொண்டது. அன்று பிற்பகல் அலுவலக வேலையாக அவள் அவனது இருக்கைக்கு வந்தபோதோ அவனது மார்பு தெரித்து விடுகிறாற்போல் துடித்தது. எல்லோரும் தன்னையும் அவளையும் மாறி மாறி பார்த்தபடி இருந்தாற்போல அவன் மனசுக்கு பட்டது. அவன் தலையை குனிந்து கொண்டான்.
இந்த பெண் கொஞ்சம் அடக்கமுள்ளவளாக இருக்கலாம். என்னதான் நான் அழகாக இருந்தாலும் இப்படியா அடிக்கடி ஓரக்கண்ணால் பார்ப்பது என்று அவனுக்கு தோன்றியது. அன்று மாலை பக்கத்து இருக்கை பஞ்சவர்ணம், என்ன ஞானப்பிரகாசம் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று கண்களை சிமிட்டியவாறு கேட்டபோது காரணமின்றி அவனுக்கு சினம் பொங்கியது. மனதில் எதையோ நினைத்து கொண்டுதான் அவன் இலை மறை காயாக அப்படி பேசினான் என்பது அவனுக்கு தெரிந்த போது அவன் உள்ளம் சிறுமையில் தவித்தது. எனினும் எதையும் புரிந்து கொள்ளாதவன் போன்று தலையை வலிக்கிறது என்று சொல்லிவிட்டு அவன் கண்களை மூடிக்கொண்டான். பஞ்சவர்ணம் குறும்புத்தனமாக சிரித்து கொண்டதை அவன் கவனியாதவன் போல் இருந்து விட்டான். அடுத்த இரண்டு நாட்கள் அவன் விடுமுறை எடுத்துக்கொண்டு வீட்டில் இருந்தான். வியாழனன்று அவன் அலுவலகம் சென்றபோது சுஜாதா மட்டுமே பிரிவில் இருந்தாள். வேறு யாரும் வந்திருக்கவில்லை. சரியாக மணி பத்து. எல்லோரும் உடன் இருந்தபோது அடங்கியிருந்த ஞானப்பிரகாசத்தின் மனம் தனிமையில் அவளுடன் இருந்த அந்த நேரத்தில் சண்டித்தனம் செய்தது. அவன் திருட்டுத்தனமாக அவளை அடிக்கடி ஓரக்கண்ணால் நோக்கினான். அவளும் அடிக்கடி அவனை பார்த்தாள். அவளுடன் பேச்சு கொடுத்து பார்க்க எண்ணி அவன் தொண்டையை கனைத்து கொண்ட போது பஞ்சவர்ணம் சதிகாரன் மாதிரி வந்து தொலைந்தான். அவன் முகத்தில் காணப்பட்ட புன்னகையின் பொருள் புரிந்ததும் ஞானப்பிரகாசம், நீ நாசமா போக என்று மனதுள் அவனை திட்டினான். அதன் பிறகு அவன் சுஜாதாவின் புறம் பார்க்காமல் தவிர்ப்பதில் கவனமாக இருந்தான். அன்று மாலை அலுவலகம் முடிந்து எல்லோரும் கிளம்பிய பிறகு ஞானப்பிரகாசம் சற்று தாமதமாகவே புறப்பட்டான். ஓர் அவசர வேலை இருந்ததுதான் காரணம். ஐந்தே கால் மணிக்கு அவன் பேருந்து நிறுத்தத்தை அடைந்த போது அங்கே சுஜாதா நின்றிருந்தாள். பக்கத்தில் அலுவலகத்தை சேர்ந்த எவரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டதன் பிறகு அவன் துணிவாக அவளை விழுங்கி விடுபவன் போல பார்த்து சிரித்தான். அவளும் பதிலுக்கு சிரித்தாள். அவளோடு ஏதாவது பேசலாமா, அவளை ஆழம் பார்க்கலாமா என்று அவன் நினைத்த போது வந்து தொலைந்த வண்டியில் ஏறிக்கொண்டு அவள் போய்விட்டாள். ஆனால் அவனிடம் விடை பெற்றுக் கொள்ள அவள் தவறவில்லை. அவள் போன பிறகு எதையோ தொலைத்து விட்டவன் போல் அவன் வெறுமையாகி போன நெஞ்சுடன் அங்கே நின்றான். பக்கத்தில் குழந்தை ஒன்றின் மழலையும் அதனோடு கொஞ்சிக் கொண்டிருந்த தகப்பன் ஒருவனின் குரலும் அவன் செவிகளில் விழுந்ததும் அவன் சிலிர்த்தபடி தலையை குலுக்கிக் கொண்டான். தான் ஆறு வயசு குழந்தை ஒன்றுக்கு தகப்பன் என்கிற நிலை நினைவுபடுத்தப்பட்டதால் விளைந்த குறுகுறுப்பில் அவன் குற்ற உணர்வால் பாதிக்கப்பட்டு மரம் போல் நின்றான்.
அழகும் இளமையும் உள்ள இந்த சுஜாதா ஒரு கால் அடக்கம் இல்லாத அசட்டு பெண்ணாக இருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட அசடுகளிடம் கூட கவனமாகத்தான் பழக வேண்டும். வெளிக்கு தெரிகிறதை மட்டும் வைத்து தப்பு கணக்கு போட்டுவிடக் கூடாது என்று அவன் தனக்குள் எண்ணிக்கொண்டான். எது எப்படி இருந்தாலும் சுஜாதாவின் கண்கள் தன்னை நோக்குகையில் அவற்றில் கனிவு கொட்டுவது அவனுக்கு வெளிப்படையாக தெரிந்தது. இதனால் அவன் தன் மனதில் விளைந்த தடுமாற்றத்துக்கு வடிகால் காணாமல் நிம்மதி காண முடியாது என்கிற முடிவுக்கு வந்தான். எனினும் தான் மணமானவன், ஒரு பெண் குழந்தைக்கு தகப்பன் என்றெல்லாம் எண்ணி அவன் தன் மனக்குதிரையை லகான் போட்டு நிறுத்த முயன்றான். மறுநாள் மாலையும் அவன் பேருந்து நிறுத்தத்தில் அவளை சந்தித்தான். பக்கத்து ஹோட்டலுக்கு போய் ஒரு காஃபி சாப்பிடலாம், வருகிறீர்களா என்று அவன் அவளை அழைக்க திட்டமிட்டான். அவனை பார்த்து சிரித்த அவள் அவனுக்கு அருகில் வந்து நின்று, எங்கள் வீட்டுக்கு நாளை மாலை வருகிறீர்களா என்று கேட்டாள். ஞானப்பிரகாசம் ஜிவ்வென்று பறந்தான். எதற்கு என்று ஈன சுரத்தில் கேட்டான். நீங்கள் வாருங்களேன், உங்களுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது என்றாள் சுஜாதா. ஞானப்பிரகாசத்தால் எந்த முடிவுக்கும் வர முடியவில்லை. ஆகட்டும், வருகிறேன் என்றவன் அவளது முகவரியை கேட்டு குறித்து கொண்டான். மேற்கொண்டு அவன் பேசுவதற்குள் பாழும் பேருந்து வந்துவிட்டது. அவள் கையை ஆட்டிவிட்டு அதில் ஏறிக்கொண்டாள். அவள் தன்னை தன் வீட்டுக்கு வருமாறு அழைத்தது எதற்காக இருக்கும் என்பதை யூகிக்க மாட்டாதவனாக ஞானப்பிரகாசம் மண்டையை உடைத்து கொண்டான். அவனால் எந்த முடிவுக்கும் வர முடியவில்லை. யோசித்து யோசித்து குழம்பியபடி வீடு திரும்பிய போதுதான் மனைவி பத்மாவிடம் தலைவலி, வேலை மிகுதி என்றெல்லாம் புளுகி வைத்தான். கரிகாய் வாங்கி வருகிறீர்களா? என்ன பலத்த யோசனை, கூப்பிட கூப்பிட காதில் விழாத அளவுக்கு என்ற பத்மாவின் குரல் அவனது சிந்தனையை கலைத்தது. அவன் பெருமூச்சுடன் பத்மாவின் காதுகளில் விழாத பெருமூச்சுடன் தான் எழுந்தான். மறுநாள் மாலை பொழுதை எதிர்நோக்கியபடி ஞானப்பிரகாசம் ஆவலுடன் காத்திருந்தான். ஆயிற்று. ஐந்து மணி அடித்ததும் அலுவலகம் காலியாக தொடங்கிற்று. நாலே முக்காலுக்கு அவளது இருக்கைக்கு சென்ற அவன், நீங்கள் பஸ் ஸ்டாப்பில் காத்திருங்கள், நான் வருகிறேன் என்று மெதுவாக சுஜாதாவிடம் சொல்லிவிட்டு தன் இருக்கையில் வந்தமர்ந்தான். பஞ்சவர்ணத்தின் பார்வையை துணிச்சலாக சந்திக்கவும் செய்தான்.
பேருந்து நிறுத்தத்தில் உடனேயே பஸ் கிடைத்தது. இருவரும் ஏறிக்கொண்டார்கள். மயிலாப்பூரில் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து வீடு போய் சேரும் வரை இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. தனக்கு அவள் வீட்டில் காத்திருக்கும் ஆச்சரியம் யாதாக இருக்கும் என்கிற எண்ணத்தில் மூழ்கியவாறே அவன் நடந்து சென்றான். வாருங்கள், இதுதான் எங்கள் வீடு என்று அவள் குரல் காதில் விழுந்ததும் அவன் எண்ணங்கள் கலைந்தன. வாசலில் அவர்களின் வரவை எதிர்பார்த்து காத்திருந்தவர் போல் நடுத்தர வயசுடைய ஒருவர், வாருங்கள் சார், சுஜாதா உங்களை பற்றி சொல்லியிருக்கிறாள். அப்படியே எங்கள் அண்ணாவை உரித்து வைத்தாற் போல் இருக்கிறீர்கள். இவ்வளவு உருவ ஒற்றுமை இருக்கும் என்று நான் கூட நம்பவில்லை என்று படபடவென்று பொரிந்து கொட்டினார். ஞானப்பிரகாசத்துக்கு ஒன்றும் விளங்கவில்லை. இவர்தான் உங்கள் அப்பாவா? என்ன சொல்கிறார் என்று ஒன்றும் புரியாதவனாக ஞானப்பிரகாசம் கேட்டான். என்ன சித்தப்பா இது? அவர் உள்ளே வருவதற்குள்ளேயே பொழிந்து தள்ளுகிறீர்களே. அவருக்கு நான் இன்னும் விஷயத்தையே சொல்லவில்லை. அவர் விழிப்பதை பாருங்கள், அப்பா மாதிரியே இல்லை என்று சுஜாதா இடி இடி என்று சிரித்தாள். என்ன பேசிக் கொள்கிறீர்கள்? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே என்ற ஞானப்பிரகாசம் அவர்களை பின் தொடர்ந்து வீட்டுக்குள் சென்றான். சொல்கிறேன் எல்லாம் என்ற சுஜாதா சித்தி சித்தி என்று கூவியவாறு உள்ளே ஓடினாள். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் தலையை மட்டும் வெளியே நீட்டி எட்டி பார்த்த சித்தி அம்மாள், ஆமாம், அவர் மாதிரியேதான் இருக்கிறது என்று சுஜாதாவின் காதில் முணுமுணுத்ததும் அவனுக்கு நன்றாக கேட்டது. சுஜாதா கொண்டு வந்து வைத்த சிற்றுண்டியை சாப்பிட்ட வண்ணம், என்ன பேசிக் கொள்கிறீர்கள் உங்களுக்குள்ளேயே? எனக்கும் கொஞ்சம் சொல்லக்கூடாதா என்றான். இதோ வந்துவிட்டேன் என்ற சுஜாதா மறுபடியும் உள்ளே ஓடினாள். சில வினாடி பொழுதுக்குள் திரும்பி வந்த அவள் ஒரு பெரிய புகைப்படத்தை அவனிடம் நீட்டினாள். மார்பளவு புகைப்படம் அது. அதில் இருந்த உருவத்தை பார்த்து ஞானப்பிரகாசம் அதிர்ச்சியடைந்தான். கிட்டத்தட்ட அவனை போன்றே ஒருவர் படத்தில் காணப்பட்டார். தன் புகைப்படமே அது என்பது போல் அவன் ஒரு சில வினாடிகளுக்கு குழம்பி போனான். என்ன சார், உங்கள் நகல் மாதிரியே இல்லை? இவர்தான் எங்கள் அண்ணா, அதாவது சுஜாதாவின் தகப்பனார். அவர் இறந்தபோது அவருக்கு முப்பத்தாறு வயசு. சுஜாதாவின் தாயாரும் அவளுக்கு மிக சிறு வயதிலேயே போய்விட்டாள். எங்களுக்கு குழந்தை இல்லை. அதனால் நாங்களே எங்கள் மகளாக இவளை வளர்த்து வருகிறோம். வேலையில் சேர்ந்த அன்றே சொன்னாள், எங்கள் அலுவலகத்தில் அப்பா மாதிரியே ஒருவர் இருக்கிறார் என்று. அதுதான் உங்களை ஆசையோடு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறாள். உங்களை பார்ப்பது இறந்து போன அப்பாவையே பார்ப்பது போல் அவளுக்கு இருக்கிறதாம் என்று அவளுடைய சித்தப்பா சொன்னபோது ஞானப்பிரகாசம் பாசம் ததும்பும் கண்களால் சுஜாதாவை பார்த்து புன்னகை செய்தான். அவள் கண்களில் நீர் ததும்பியிருந்தது. ஞானப்பிரகாசத்தின் உள்ளத்தை அலை கழித்து கொண்டிருந்த குழப்பம், கலக்கம், கள்ளம் யாவும் கண்ணிமை பொழுதில் தலை தெறிக்க ஓட்டம் பிடித்தன. அவன் புது மனிதனானான். சுஜாதாவின் கலங்கிய கண்களில் அவன் தன் மகள் லீலாவின் கண்களை கண்டதுதான் அதற்கு காரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye, thank you.